நம்ம ஆம்பூர் பிரியாணி பாய் வந்து பார்த்திங்கன்னா வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தட்டோட செட்டு கடை வச்சுருக்காரு. இப்போ பயங்கரமாக வந்து இப்போ வந்து ஒரு நிமிஷத்தில் பாருங்கள் எவ்வளோ வேகமாக போடுறாரு பாருங்கள்.
துபாய் ஜெஸ்ஸி வந்துட்டான், சொல்லவே இல்லையா?
அப்படியே டக்கு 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 டக்குன்னு போடுறாரு பாருங்கள். எந்த அளவுக்கு தட்டோட செட்டு வந்து பயங்கரமாக போடுறாருன்னு பாருங்கள்.
இவர் போறாரு பாங்க.
பாருங்கள், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட ஆகலை, ஆனால் 4 செட்டு போட்டார்.
ஏப்பா நீ சும்மா போய் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்ப, நீ ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்ப.
ஆனால் அந்த அளவுக்கு பயங்கரமாக போடுறாரு பாருங்கள்.
நேச்சுரலாக என்ன அப்படி நின்னாரா வந்து இப்படி வந்து சும்மா காதாடிக்காதீங்க.
எவ்வளோ சுறுசுறுப்பாக போடுறாரு. நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது.
ஜப்பார் பாய் கூட நான் கூட தான் பார்த்தேன்.
நம்ம போய் பார்த்தோம் கடையில், சரி ஒரு 4 செட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 செட்டு போட சொன்னேன். ஒரு நிமிஷத்துக்கு பாருங்கள் டக்கு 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 டக்குன்னு போடுறாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு செட்டு போட்டார். ஒரு பையன் வந்து ஒரு செட்டு கேட்டான்னு சொல்லி அவருக்கு போட்டுட்டு அடுத்து வந்து நமக்கு 4 செட்டு சொன்னோம்.
தம்பி கூப்பிட்டா உடனே கூப்பிட்டா
டக்கு டக்குன்னு பாருங்கள் இலையில, அதாவது நம்மளுடைய பாரம்பரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அவரு ஒரு 100 கிலோ 4 செட்டு கேட்குறாரு.
அதை தான் கவனிக்கணும். அந்த இலையில வந்து போடுறதே எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா?
அதுதான் அவரு சொல்றாரு.
எல்லாம் பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு
அவர் இன்னும் அடிச்சுங்க, அவர் போய் சாப்பிட்டேங்க, அவர் ஏதாவது நினைச்சு நினைச்சு ஏங்கிட்டு இருக்காரு அங்கே.
போடுறாங்க. ஆனால் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இலையில போடுறாரு தட்டோட செட்டு. இதுவே நான் அவர் வந்து ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். அண்ணன் பாய் பிரியாணி கடை வச்சுருந்தார். இப்போ தட்டோட செட்டு இங்கே இடம் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டில் வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறனால கொஞ்சம் இப்போ வந்து தட்டோட செட்டு கடை போடலாம், தள்ளு வண்டியில் போடலான்னு சொல்லி இப்போ போட்டிருக்காரு.
கேட்டு வாங்க முன்னாடி.
பரவாயில்ல, இப்போ அவருக்கு ஓரளவுக்கு வியாபாரம் ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஓடிட்டுருக்கு. சரி, நாம் ஒரு நாளைக்கு நம்ம அண்ணன்கிட்ட பாய் பிரியாணி கடையில் வந்து சாப்பிட்டோமே, இன்றைக்கி ஒரு தட்டோட சாப்பிட்லாமேன்னு சொல்லி வந்தோம். வந்த உடனே அண்ணன் எடுத்து போட்டார் பாருங்க தட்டோட செட்டை. அங்கே பாருங்க டக்கு டக்குன்னு யாராவது இந்த மாதிரி போட முடியுமா? அங்கே பாருங்க டக்கு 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 டக்குன்னு போடுறாரு. 4 செட்டு கேட்டேன், 4 செட்டு ஒரு நொறுக்கல் கேட்டிருந்தோம். ஆனால் அண்ணா வந்து பயங்கரமாக பாருங்க. அடுத்து ரெண்டாவது செட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டார். ரெண்டாவது செட்டு வந்து அப்படியே வச்சிட்டு இருக்காரு பாருங்க, சாந்து வச்சிட்ருக்காரு. வேறு லெவலாக போடுறாரு. அண்ணனுடைய உழைப்புக்கு நம்ம வந்து ஒரு லைக்கை போடணும், மறந்து விடாதீங்க. நமக்கு ஒரு லைக் போடுங்க.
சரி, அப்படியே ஒரு 4 கிலோ போட்டு வந்துடு. நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன், நீ ஒரு வியாபாரம் பண்ணு. ஆ, வெங்காயம் 4 கிலோ போட்டு, 4 கிலோ போட்டு. நாளைக்கு சேலம் போய் வாங்கலான்னு இருந்தேன். அப்புறம் சாயங்காலம் உன்னை பார்த்தனா
அவன் பார்த்து பயந்துட்டான்.
காய் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஓகே.